அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளில் கூட கர்த்தர் தாமே அதிகாலை ஜெபத்தை கர்த்தர் இந்த நாளில் ஆண்டவர் நமக்கு கொடுத்ததுக்காக கர்த்தரை நான் நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். அல்லேலூயா. Kirubai Jesus Ministries முகாந்திரம் இந்த அதிகாலை ஜெபத்தை கர்த்தர் தாமே நமக்கு இந்த நேரத்தில் கொடுத்திருக்கிறார். அல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். அல்லேலூயா. இந்த நாளில் கூட அதிகாலையில் எழுந்து ஜெபிக்கிற அநேக சகோதர சகோதரிகளுக்காக இந்த ஜெபத்தை நான் தேவனுடைய சமூகத்தில் அர்ப்பணித்து ஜெபிக்கும்படி கர்த்தர் கொடுத்திருக்கிறதுக்காக ஸ்தோத்திரம். இந்த நாள் எல்லாரும் கண்களை மூடி ஜெபம் பண்ணுவோம். ஆண்டவரே, இந்த அதிகாலை ஜெபத்தை கர்த்தர் தாமே 60, 100, ஆயிரமான ஆசீர்வாதங்களை பெருக செய்கிறபடியால் நன்றி செலுத்துகிறோம். ஒவ்வொருடைய ஜெபமும் கர்த்தாவே கேட்கப்பட்டு தேவன் ஒரு நல்ல ஒரு பதிலை, ஹல்லேலூயா, நல்ல பதிலை கொடுப்பீர் என்ற விசுவாசத்தோடு இந்த அதிகாலை ஜெபத்தை உம்முடைய கரங்களில் நாங்கள் அர்ப்பணிக்கிறோம். ஆண்டவரே, உம்முடைய பாதத்தில் அர்ப்பணிக்கிற தகப்பனே ஏசப்பா, உம்மை நோக்கி அதிகாலையில் அப்பா வாஞ்சையோடு, அப்பா கண்ணீரோடு, அப்பா ஜெப விண்ணப்பங்களுக்காக ஜெபித்து கொண்டிருக்கிற சகோதர சகோதரிகளை 60, 100, ஆயிரமாய் ஆசீர்வதிப்பீர் என்ற விசுவாசத்தோடு இந்த அதிகாலை ஜெபம் முதலாவது ஜெபத்தை நாங்கள் ஏறெடுக்கிறோம். அல்லேலூயா. எங்களோடு ஜெபித்து கொண்டிருக்கிற அருமையான சகோதர சகோதரிகள், ஆமென். ஆண்டவரே ஸ்தோத்திரம். இதை யூடியூப் சேனல் மூலியமா பார்த்து எங்களோடு ஜெபிக்கிற அநேக சகோதரிகளை கர்த்தர் தாமே ஆசீர்வதிக்கணும். ஆண்டவரே, இந்த நாள் ஜெபத்தில் கூட அநேக பலவீனங்கள் காணப்படலாம், சோர்வுகள் காணப்படலாம், வேதனைகள் காணப்படலாம், கண்ணீர்கள் காணப்படலாம். பலவீனத்தினால சரீரத்தில் எழுந்து அதிகாலையில் ஜெபிக்க முடியாதபடி அநேக பிரச்சனைகள் காணப்படலாம். ஹல்லேலூயா. ஆனாலும் தேவனுடைய வார்த்தையின்படி, ஆமே ஆண்டவரே, உம்முடைய வார்த்தையின்படி ஆண்டவரே எங்களை அதிகாலையில் நீங்க தட்டி எழுப்பணும். ஆண்டவரே, ஒவ்வொருவருடைய ஆண்டவர் வாஞ்சைகளை நீங்க அறிஞ்சிருக்கிறீங்க. ஆண்டவரே, சரீரத்தில் இருக்கிற பலவீனத்தின் நிமித்தம் அதிகாலையில ஜெபிக்க முடியாதபடி அநேக பலவீனங்கள் சரீரத்தை தாக்கி கொண்டிருக்கிறது. அந்த தடைகளெல்லாம் இயேசுவின் நாமத்தினால அப்புறப்படுத்த வேண்டுமா கூட ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இதோ இந்த நாளில் கூட தகப்பனே, எங்களுடைய விண்ணப்பத்துக்கு பதில் கொடுக்கிற தேவனா இருக்கிறபடியா உம்மை நன்றி செலுத்தி துதிக்கிற ராஜா, ஒருவராய் பெரிய காரியங்களை செய்கிற என் அன்பு தகப்பனே, நீர் பெரியவர், பெரியவர், பெரியவர் தகப்பனே. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. நன்றி. ஒரு தேவனுடைய வார்த்தைக்கு நேராக இந்த அதிகாலை ஜெபத்துல ஆண்டவருடைய வார்த்தையின்படி இந்த ஜெபத்தை தொடங்கும்படி கர்த்தர் இந்த அதிகாலை ஜெபத்தை கொடுத்ததுக்காக ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. சங்கீதம் 143ஆம் சங்கீதம் 43ல 8ஆம் வசனம், அதிகாலையில உமது கிருபையை கேட்க பண்ணும். ஹல்லேலூயா. அதிகாலையில உமது கிருபையை கேட்க பண்ணும், கேட்க பண்ணும். உம்மை நம்பியிருக்கிறேன். நான் நடக்க வேண்டிய வழி எனக்கு காமியும். உம்மிடத்தில் என் ஆத்துமாவை உயர்த்துகிறேன். அல்லேலூயா, ஆமென். அதுல 10ஆம் வசனம் சொல்கிறது, உமக்கு பிரியமானதை செய்ய எனக்கு போதித்தருளும். நீரே என் தேவன், உம்முடைய நல்ல ஆவி என்னை செம்மையான வழியில் நடத்துவாராக. அல்லேலூயா. இன்றைக்கு ஆண்டவர் நமக்கு ஒரு செம்மையான வழியில, அல்லேலூயா, செம்மையான வழி, ஆமென். இன்றைக்கு செம்மையான வழியில கர்த்தர் நம்மை நடத்தும்படியாக, ஆமென். அந்த வசனம் சொல்கிறது, அதிகாலை உமது கிருபையை கேட்க பண்ணும். இன்றைக்கு அதிகாலையில ஜெபிக்கிற அநேக சகோதர சகோதரிகளுக்கு வாக்குத்தத்தமா 143ஆம் சங்கீதம் 8ஆம் வசனம், அதிகாலையில் உமது கிருபையை கேட்க பண்ணும், உம்மை நம்பி இருக்கிறேன். அல்லேலூயா. ஆண்டவரே, நாங்க உங்களை நம்பி இருக்கோம் ஆண்டவரே, நான் நடக்க வேண்டிய வழி எனக்கு காமியும். ஹல்லேலூயா. உம்மிடத்தில், ஹல்லேலூயா, உம்மிடத்தில் என்னவா இருக்கிற நான் என் ஆத்துமாவை உயர்த்துகிறேன். கர்த்தர் இந்த நாள்ல அதிகாலை ஜெபத்தை ஏறெடுக்கிற ஒவ்வொருவருடைய ஆத்துமாக்களையும் ஆண்டவரே நடக்க வேண்டிய வழிகளை காமித்து ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிஷமும் எப்படி நடக்க வேண்டும், எந்த காரியத்திற்காக ஓட வேண்டும், எந்த காரியத்தை நீ தேவனுக்கு முன்பாக வைத்து ஜெபிக்கிறாயோ அந்த ஜெபம் கர்த்தர் கேட்பார் என்ற ஒரு விசுவாசத்தோட அநேகர் ஜெபத்துல கலந்து கொண்டு தேவனை மகிமைப்படுத்தும்படி இந்த முதலாம் நாள், ஆமென், ஹல்லேலூயா, முதலாம் நாள் அதிகாலை 5 மணி ஜெபத்தை தேவ சமூகத்துல நாங்கள் ஏறெடுக்கிறோம். ஹல்லேலூயா, ஆமென். எங்களோடு ஜெபித்து கொண்டிருக்கிற அருமையான சகோதர சகோதரிகளே, நீங்க விசுவாசிங்க, நம்ம நடக்க வேண்டிய வழியை கர்த்தர் காட்டி கொடுப்பார். ஹல்லேலூயா. கரடுமுரடான பாதைகள், ஆமென், வேதனைகள், முற்செடிகள், வேதனை, துக்கம் எல்லாம் நம்ம வாழ்க்கையில கடந்து வந்தாலும் கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, அதிகாலையில அவர் சத்தத்தை நம்ம கேட்கணும். ஆமென். அவருடைய சத்தத்தை கேட்கிற அநேக தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கையில தேவன் ஒரு பெரிய மிராக்களை செய்வாராக. ஆமென், ஹல்லேலூயா. கிருபை ஜீசஸ் மினிஸ்ட்ரி முகாந்திரம் இந்த அதிகாலை ஜெபத்தை தேவ சமூகத்துல நாங்கள் அர்ப்பணிக்கிறோம். இயேசுவின் அன்பு அதை அறிந்து கொண்டு அப்பா எங்களோடு இணைந்து ஜெபிக்கிற குடும்பங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா எங்களோட யூடியூப் சேனல் மூலியமா, கிருபை ஜீசஸ் மினிஸ்ட்ரி யூடியூப் சேனல் மூலியமா ஜெபிக்கிற ஒவ்வொரு குடும்பங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. ஒவ்வொருவரையும் என் தேவன் இந்த அதிகாலை ஜெபம் ஆண்டவரை ஏறெடுக்கிற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளே கர்த்தர் இவ்விதமா உம்முடைய வார்த்தையின்படி கர்த்தர் ஆசீர்வதிக்கணும் ஆண்டவரே. அல்லேலூயா. உம்முடைய வார்த்தையை சொல்கிறது அல்லவா ஆண்டவரே. அப்பா ஸ்தோத்திரம். உமது பிரியமானதை செய்ய எனக்கு போதித்தரலாம் ஆண்டவரே. உங்களுக்கு என்ன பிரியமானது என்பதை என் தேவன் அதிகாலையில் எங்களுக்கு சொல்லிக் கொடுங்க ஏசப்பா. அல்லேலூயா. நீரே என் தேவன் அப்பா, உம்முடைய நல்ல ஆவி என்னை செம்மையான வழியில், ஆமேன், வழியிலே நடத்துவாராக. அல்லேலூயா.
ஆமென். 143:8-10 வசனத்தின்படி கர்த்தர் இந்த முதலாம் நாள் அதிகாலை ஜெபத்தை கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தருடைய மகிமையின் கரம். இந்த சின்ன ஒரு வீடியோ உங்களுக்கு எதற்காக போட்டிருக்குன்னா, மகிமையின் கரம் நம்ம மத்தியில் இருக்கு. எப்படியாவது தேவ செய்தி உங்களிடத்துல கடந்து வரணும். அது மாத்திரமில்லை, நீங்க அதிகாலை 5 மணிக்கு பொருத்தனை பண்ணியிருக்கிறவங்க அனைவரும் இந்த அதிகாலை ஜெபத்துல எப்படி இருக்கணுமா? பச்சை பசேன்னு. ஆமென். இந்த பாருங்க, தென்னை மரத்தை நீங்க பாக்குறீங்க. இந்த தென்னை மரம் பச்சை பசேன்னு இருக்கிறது காரணமே அது கீழே நீர் ஊற்று இருக்கு. அல்லேலூயா. அந்த நீர் ஊற்று தான் இயேசு. இயேசு என்ற நீர் ஊற்றில் அதிகாலையில உங்களுடைய பாரங்கள், துக்கங்கள், கண்ணீர்கள் எல்லாம் ஆண்டவருடைய பாதத்துல வைத்துட்டு நீங்க ஜெபிக்கும் போது கர்த்தர் உங்களுக்கு எப்படி இருப்பாரா? இங்க பாருங்க, எவ்வளவு அழகான மீன் பாருங்க. இந்த நீர் ஊற்றில் இருக்கிறது போல நம்ம எல்லா பிரச்சனைகளையும் சகிக்க கர்த்தர் நம்மளுக்கு பலத்தை கொடுப்பார். அல்லேலூயா. விசுவாசிக்கிறவங்க, இந்த வீடியோல இந்த ஜெபத்துல கலந்து கொண்டவங்க, அதிகாலையில கலந்து கொண்டவங்க, கர்த்தர் நாமத்தை மகிமைப்படுத்தும்படி ஆண்டவர் என்னோடு கூட பேசினார் என்றவங்க ஒரு ஹல்லேலூயா சொல்லி தேவ நாமத்தை மகிமைப்படுத்துவோம். ஹல்லேலூயா. இன்றைக்கு இந்த ஜெபம் ஏற்ற ஒரு ஆசீர்வாதமான ஜெபமா இந்த அதிகாலை ஜெபத்தை நம்ம ஏறெடுத்திருக்கிறோம். இது எந்த தடையும் ஆகாதபடி ஒவ்வொரு நாளும் ஒழுங்கு கிரகமா தேவன் 5 மணிக்கு நம்மளை தட்டி எழுப்பி தேவன் நமக்கு என்ன பண்ணுவாரு? நம்மளோடு பேசும்படியாக, ஆண்டவருடைய சத்தத்தை கேட்கும்படியாக, அவருக்காக ஓடும்படியாக, அந்த நாள் முழுவதும் நம்ம நடக்க வேண்டிய வழியை கர்த்தர் நமக்கு காட்டி கொடுக்கணும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எல்லாரும் ஒரு மனமா கைகளை உயர்த்தி இந்த அதிகாலை ஜெபத்துல இந்த வீடியோவுக்காக, ஆமென், Kirubai Jesus Ministry, ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம், யூடியூப் சேனலுக்காக கைகளை உயர்த்தி ஸ்தோத்திரம் பண்ணுவோமா? ஆண்டவர் இந்த சேனலை ஆண்டவர் தேவன் கொடுத்தீங்க. இதன் முகாந்திரம் அதிகாலை ஜெபம் அனைவருக்கும் கடந்து போக கர்த்தர் உதவி செய்யுங்க. உங்க நாமம் இதன் முகாந்திரம் மகிமைப்படட்டும். இதன் முகாந்திரம் அநேகர் அப்பா இயேசுவை அறிந்து கொண்டு அதிகாலையிலே அவங்களை தட்டி எழுப்பி தேவ சத்தத்தை கேட்க கர்த்தர் உதவி செய்யும். போராட்டங்கள், வேதனைகள் எல்லாத்தையும் மாற்றி போட்டு தேவனுடைய மகிமையை உணர்ந்து தேவனுக்காக எழும்பி பிரகாசிக்க உதவி செய்யும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். ஹல்லேலூயா. அவருடைய கிருபை நம்மளோடு இருப்பதற்காக கர்த்தரை ஸ்தோத்தரிக்கிறோம். எல்லாரும் கண்களை மூடி ஜெபிப்போமா? ஆண்டவரே, இந்த அதிகாலையில ஒப்பு கொடுத்த ஒவ்வொரு குடும்பங்களையும் உம்முடைய பாதத்துல நாங்கள் அர்ப்பணிக்கிறோம். அதிகாலை 5 மணி ஜெபத்துல எங்களோடு இணைந்து ஜெபிக்கிற ஒவ்வொரு குடும்பத்தின் தேவைகள், ஆண்டவரே, அவர்கள் கொடுத்திருக்கிற விண்ணப்பங்கள், அவர்கள் என்னென்னத்துக்காக ஜெபிக்கிறாங்களோ அந்த ஜெபத்தெல்லாம் கர்த்தர் கேட்டு 60ம் 100மாய் ஆசீர்வதித்து பெருக செய்வீராக. இதற்காக பிரயாசப்படுகிற அருமையான பாஸ்டர் ராஜ் அவர்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். அவரை பலப்படுத்துங்க, சகாயம் செய்யும். ஆவியானவர் மகிமை அவர் மேலே இறங்கி வந்து பாதுகாத்து வழி நடத்தட்டும் ஆண்டவரே. எந்தெந்த விண்ணப்பத்துக்கு நாங்கள் ஜெபிக்கிறோமோ அந்த விண்ணப்பத்தெல்லாம் கர்த்தர் தாமே கேட்டு பதில் கொடுப்பாராக. ஆமென். God bless you. கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென், ஆமென்.